Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு தம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். தேவனுடைய ஆவியானவரை பற்றி கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் எல்லா விதத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க. அந்த வார்த்தையை வச்சு ஜெபிங்க. அந்த வார்த்தையின்படி உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் கடந்த ஆறு மாசம் இல்லாத ஒரு மாற்றத்தை ஏழாவது மாசம் நீங்க பார்க்க போறீங்க. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டபோதும் எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். அல்லேலூயா. தேவனாலே காரியம் கைகூடி வரும். அதை சுற்றுப்புறத்தார், அதே நேரத்தில் நமக்கு எதிராளியாய் இருக்கிற பகைஞர்கள், விரோதிகள், சத்துருக்கள் அறியும்படி கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லலாமா? சோர்ந்து போகாதிருங்கள். இடிந்த அலங்கம், சுட்டரிக்கப்பட்ட வாசலை கட்டும்படிக்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன் நெகேமியா. அவன் எல்லாரையும் சேர்த்து இணைத்து தேவ சித்தத்தை செய்ய ஒருமனப்படுத்தினான். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு தங்களுக்கு முன்பாக இருக்கிற இடிக்கப்பட்ட வாசல்களை பழுதுபட்டு பழுது பார்த்து கட்டினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனாலே நமக்கு காரியங்கள் கைகூடி வர வேண்டுமானால் ஒருமனப்பட வேண்டும். ஒன்னஸ் மிக முக்கியமான ஒரு காரியம் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, கணவன் மனைவிக்குள்ளாக, பிள்ளைகளுக்குள், பெற்றோருக்குள், இன்றைக்கு வேலை ஸ்தலத்திலே வேலை செய்கிற காரியங்களிலே, இன்றைக்கு வேத காரியங்களிலே, ஊழியத்திலே, ஜெபத்திலே, சபை ஐக்கியங்களிலே, ஆராதனையிலே, எல்லாவற்றிலும் ஒரு மனம் உண்டு. ஆனால் அந்த ஒரு மனம் நமக்குள் உண்டா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற நாமத்திலே எல்லா சூழலிலும் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு கேட்கிற விண்ணப்ப, ஜெபிக்கிற விண்ணப்பத்தை தேவனாகிய கர்த்தர் அதை கேட்டு செய்வேன்னு சொல்லியிருக்கார். ஆகவே நமக்குள் இந்த ஒருமனம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அது மாத்திரமல்ல, நெகேமியா ஜெபிக்கிற ஒரு மனுஷன். எத்தனை தடை வந்தது பாருங்கள். சன்பல்லாத், தொபியா, இப்படிப்பட்ட விரோதி கூட்டங்கள் வேலை செய்வதை தடை செய்யும்படிக்கு ஜனங்களை ஜனங்கள் மனதை கெடுத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் அப்படித்தான் உங்களுக்கு எதிராக வேலை ஸ்தலத்திலே சில கூட்டம் எதிர்ப்பு, உங்கள் குடும்பத்திலே சில மாற்றங்கள் முன்னேற்றங்களுக்கு வராதபடி சில எதிர்ப்பு, உங்களுடைய காரியங்களிலே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில எதிர்ப்பு, மனதை குழப்பம் பண்ணி கலங்க வைத்து குழப்பம் அடைய பண்ணி வேதனைப்படுத்த வச்சு என்ன செய்வதென்று தெரியாதபடிக்கு போராட்டத்தை கொண்டு வருகிற சத்துருக்கள் உங்கள் வேலைகளை, பிசினஸை, உங்கள் வியாபாரத்தை தடை செய்து பாதியிலே நின்றுவிட செய்கிற, வீடு கட்டுகிறதை பாதியிலே நின்றுவிட செய்கிற அநேக விதமான கோர்ட்டு கேஸுகள், அநேக விதமான பிரச்சனைகள், இன்னைக்கு நிறைய குடும்ப பிளவுகள், இதெல்லாம் பாதியிலே நின்று போக பண்ணுகிறது. கவலைப்படாதிருங்கள். தேவ சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஜெபத்தினாலே காரியங்கள் கைகூடி வரும். ஹல்லேலூயா. எவ்வளவு தடை வந்தாலும் பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு நாளிலே காரியங்களை கைகூடி வரப்பண்ண தேவனால முடியும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கும் ஆண்டவரால் மாற்றி அமைக்க முடியும். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரை விசுவாசித்து சத்துருக்கள் முனையற்று போகும்படி நம்மை வேடிக்கை பார்த்த, நம்மை குற்றப்படுத்தின, காயப்படுத்தின, அவமானப்படுத்தின, தலகுனிய வச்ச அந்த சத்துருக்கள் முன்பாக நம் காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தலை நிமிர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் கைகூடி வராமல் இதுவரைக்கும் தடைப்பட்டிருக்கலாம். இன்னும் அது ஆண்டவரை முன்னேற விடாதபடிக்கு தடைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தாவே, இந்த வேளையில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் எங்களுக்குள், குடும்பத்துக்குள், பிள்ளைகளுக்குள், எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு மனம் உண்டாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எங்கள் குடும்பத்தில், எங்கள் வாழ்க்கையில ஒரு மனதை கட்டளையிடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் உம்மை நம்பி நாங்கள் ஜெபிக்க, விசுவாசமாய் இருக்க, நீர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவீர் என்று காத்திருக்க உதவி செய்வீராக. எங்களை சுற்றிருக்கிற எல்லா சத்துருக்கள், விரோதிகள், ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள், எந்தெந்த விதத்தில் எங்கள் வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், எந்த சூழ்நிலையில் எங்களுக்கு விரோதமாய் இருந்தாலும், நேரடியாய் மறைமுகமாய் என்னென்ன காரியத்தை செய்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி செயல்படுகிறோம். உம்மை நம்பி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். காரியத்தை நீர் கைகூடி வரப்பண்ணி சத்துருக்களை வெட்கப்படுத்த போகிறீர். இயேசுவின் நாமத்தினாலே சத்துருக்கள், சுற்றுப்புறத்தார், வேடிக்கை பார்த்தவர்கள், முடியாதென்று சொன்னவர்கள், எல்லாவற்றிலும் ஆண்டவரே விரோதி தடை பண்ணவர்கள், அவர்கள் முனையற்று போகும்படி காரியத்தை நீர் கைகூடி வரப்பண்ணி தலை நிமிர பண்ணும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. சாட்சியை நிறுத்தப் போவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அவரை நம்பி இருப்போம்.